அன்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் கோவை எஸ்கேபி சிட்டாடல் லைஃப் ஸ்கில் அகாடமியிலிருந்து பேராசிரியர் கந்தசாமியின் வணக்கங்கள், பாராட்டுக்கள். இந்த அபிராமி அந்தாதி என்னுகின்ற பக்தி பக்தி இலக்கிய பதிவை நாம் நம்முடைய S K P Citadel civil engineering Tamil T V வண்டிபைதா சேனலில் சேர்த்து வழங்கி வருகிறோம். இதுவரை இருபத்தாறு பாடல்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதற்கூடவே காப்புச் செய்யுளையும் விருச்சிகம் மற்றும் கும்பராசிக்கென்று தனியே மூன்று பரிகார பாடல்களையும் பார்த்து வந்திருக்கிறோம். இது இருபத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலை நாம் பாடி அன்னையை வழிபடுவதால் மனக்குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து மனநோய்கள் ஏதேனும் இருந்தால் அவைகளும் அகலும் என்று பெரியவர்கள் வாக்கு. வாருங்கள், நாம் பாடலை பார்த்து விடலாம். கடந்த பாடல் நகை உடைத்தே என்று முடிந்தது. ஆகவே இந்த பாடல் உடைத்தனை என்று ஆரம்பிக்கிறது. என்ன அதிசயம் என்று இதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. உடைத்தனை வஞ்சப் பிறவியை உள்ளம் உருகு முன்பு படைத்தனை, பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை, நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை, சுந்தரி நின் அருளே என்னதென்று சொல்லுவதே என்பது இதனுடைய மூலப்பாடல். இதை இப்படி பிரித்து படித்தால்தான் நமக்கு பொருள் தெரியும். ஆகவே எல்லோரும் எளிதில் படித்து புரிந்து கொண்டு அவரவர்களுக்கு தெரிந்த ராகத்தில் வாய்விட்டு பாடி மகிழ்ந்து அன்னையை துதிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பாடலை நான் வந்து தனித்தனி சொற்களாக பதம் பிரித்து எழுதி உங்களுக்கு தருகிறேன். வாருங்கள், இதை நாம் பாடி மகிழலாம். உடைத்தனை வஞ்சப் பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை, பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை, நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை, சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே என்று அபிராமி பட்டர் பாடி பணிகிறார். அன்னையின் சிறப்பை எல்லாம் புகழ்கிறார். இப்போது இந்த பாடலினுடைய சொற்களுக்கு என்ன பொருள் என்பதை ஒவ்வொரு சொல்லாக பார்த்து விடலாம். உடைத்தனை வஞ்சப்பிறவி என்றால் என்னை அறியாமலேயே வஞ்சகமாக எனக்கு ஏற்பட்டு என்னை துன்புறுத்தும் பிறவி பிணி என்கின்ற நோயை நீ தகர்த்தி விட்டாய். உள்ளம் உருக, என் உள்ளம் உருகும்படியான அன் மண்பு படைத்தனை, அன் சிறந்த அன்பை உள்ளத்தில் உருவாக்கினாய். பத்ம பதயுகம் சூடும், பத்மம் என்றால் தாமரை மலர்கள், பதயுகம் என்றால் இரண்டு திருவடிகள், தாமரை மலர்கள் போன்ற உன் இரண்டு திருவடிகளை சூடும் என்றால் என்னுடைய தலையிலே தாங்கித் தொள்ளும். அதாவது அடியார்கள், அபிராமி பட்டர் போன்ற அடியார்களுடைய தலையை தலையின் மேல் சூடிக்கொள்ளும் பணி எனக்கே அடைத்தனை, அந்த தொண்டை எனக்கென்றே வரையறை செய்து நியமித்தாய். நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் என் நெஞ்சத்தில் படித்துவிட்ட ஆணவம் முதலிய அழுக்கையெல்லாம் நின் அருட்புனலால் உன் பெருங்கருணை என்னும் தூய வெள்ளத்தால் துடைத்தனை, அழுக்காறு அகலும் அகலும்படி செய்தனை. அதாவது அந்த அருட்புனலால் கங்கை வெள்ளம் பாய்ந்து அழுக்கையெல்லாம் வந்து துடைத்து எறிந்து எடுத்து செல்வதைப் போல அழுக்காறு அகலும்படி செய்தனை. சுந்தரி, தூய அழகு படைத்தவளே அன்னை அபிராமி, நின்னருள் நின் பெருங்கருணை பேரருளின் சிறப்பை ஏதென்று சொல்லுவதே, அடியேன் என்னவென்று எடுத்து சொல்லி பாராட்டுவது. ஆகவே அன்னை அபிராமியினுடைய அபிராமி தனக்கு செய்த அருட்பெரும் கருணை செயல்களையெல்லாம் போற்றி புகழ்ந்து அபிராமி பட்டர் இந்த பாடலிலே தெரிகிறார். இதனுடைய பொழிப்புரையை நாம் பார்த்து விடலாம். தூய பேரழகு படைத்த பெருமாட்டியே அன்னை அபிராமி, நான் அறியாமல் எனக்கு வஞ்சகமாக ஏற்பட்டு என்னை துன்புறுத்தும் பிறவி பிணியை நீக்கிவிட்டாய். என் உள்ளம் உருகும்படியான சிறந்த அன்பை அவ்வுள்ளத்தில் உருவாக்கினாய். தாமரை மலர்கள் போன்ற உன் திருவடிகளை என் தலையில் தாங்கும் தொண்டை எனக்கென்றே வரையறை செய்து நியமித்தாய். என் நெஞ்சில் படிந்துவிட்ட ஆணவம் முதலிய அழுக்கையெல்லாம் உன் பெருங்கருணை எல்லும் எனும் தூய வெள்ளத்தில் அழித்துச் செல்லும்படி செய்தனை நின் பெருங்கருணை பேரருளின் சிறப்பை அடியேன் என்னவென்று எடுத்துச் சொல்லி பாராட்டுவது என்று அபிராமி பட்டர் போற்றி புகழ்கிறார். வாருங்கள், நாம் இதனுடைய நிறைவுரையாக
இந்த பாடல் பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும்.
நாம் பார்க்கலாம்.
அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளித்து அன்னை அபிராமியின் அருள் பெறலாமே.
கலைமகள் ஆசிரியர் வாகீச கலாநிதி அவர்கள் இந்த அழுக்குகள் போக அம்பிகையின் அருளென்றும் கங்கை பாய வேண்டும். அபிராமி பட்டருக்கு அருள் வெள்ளம் பாய்ந்தது. அதனால் அவர் நெஞ்சத்து அழுக்கெல்லாம் போயின. அதனால் அவர் வேறு ஒரு கடைப்பிடியும் இல்லாமல் இறைவியின் திருவடிகளைச் சூடும் பணி ஒன்றையே செய்தார். அதனால் உள்ளம் உருகும் அன்பு உண்டாகி வளர்ந்தது. அதனால் இனி பிறவியே இல்லை என்ற முக்தி நிலையை அடைந்தார். இந்த காரண காரிய முறையில் வைத்து பாடுகிறார் அபிராமி பட்டர் இந்த பாடலில் என்று இதற்கு அழகான ஒரு விளக்க உரையை திரு கிவாஜா அவர்கள் தருகிறார்கள். அதாவது அம்பிகையின் திருவருள் இருந்தால் சித்த சுத்தியும் உபாசன பலமும் முழுகிய பக்தியும் ஜீவன் முக்தியும் படிப்படியாக உண்டாகும் என்பது இந்த பாடலின் உட்கருத்தாக அவர் எடுத்துரைக்கிறார். வாருங்கள், இந்த பதிவை மீ மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை நாம் பாடி இந்த பதிவை நிறைவு செய்யலாம். உடைத்தனை வஞ்சப் பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்மபதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே. ஆகவே இந்த பதிவை தயாரிப்பதற்கு உதவிய இந்த இரண்டு புத்தகங்களுக்கும் நன்றிகள். அடுத்த பதிவாக நாம் பார்க்க இருப்பது இருபத்தி எட்டாவது பாடல், இம்மையும் மறுமையும் என்று தலைப்பிட்ட இம்மை மற்றும் மறுமை இன்பங்கள் அடைவதற்கு இந்த பாடலை நாம் பாடி பணியலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாருங்கள், நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை இந்த சேனலை நாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து ஆதரவு தாருங்கள். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். மீண்டும் சந்திக்கலாம்.